டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கோவையில் நேற்று மிக பிரம்மாண்டமாக ஒரு பொதுக்கூட்டம், அது பொதுக்கூட்டம்னு சொல்றதா மாநாடுன்னு சொல்றதா, கோவைக்கு வந்து இந்த வங்கக்கடலே வந்தது போலமாங்கல்ல, அந்த மாதிரி ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் இணைந்து நடத்திய அந்த தேர்தல் பரப்புரை மொத்தமா பாஜக காரங்களை வீட்டுக்குள்ள போய் கதவை மூடிட்டு உட்கார வச்சிடுச்சு. அதுலயும் ராகுல் காந்தி வந்து ஒரே ஒரு கிலோ மைசூர் பாகை வாங்கி ஒட்டுமொத்த பாஜக காரங்க வாயிலையும் மண்ணள்ளி போட்டாரு. ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு இந்த என்னெல்லாம் பண்ணாங்க, ரோட் ஷோலாம் நடத்துனாங்கல்ல, அவர் அப்படியே திடீர்னு ரோட்ல போயிட்டு இருந்தார், ரோட்ல வண்டி நிப்பாட்டினாரு. அந்த சென்ட்ரு மீடியன் இருக்கு, அதை நம்ம ஊர்ல நம்ம பசங்க சாதாரண தாண்டுவான்ல, அந்த மாதிரி அவர் கேஷுவலா அந்த சென்ட்ரு மீடியன் தாண்டி அந்த பக்கம் போனாரு. கடையில போய் கொஞ்சம் ஸ்வீட்லாம் வாங்கினாரு. அங்க இருக்கிற சகோதரிகளோடு புகைப்படம் எடுத்தார். மிக தெளிவாக அழகாக அவர்களிடம் தமிழில் உரையாடினார். எல்லாத்தையும் போட்டோ எடுத்தாரு. டாடா பாய் பாய் சொல்லிட்டு இது எங்க அண்ணனுக்குன்னாரு. யார் அண்ணங்கிறாருன்னா ஸ்டாலின் அவர்களே அண்ணன் என்று சொல்கிறார். இது எங்க அண்ணன் ஸ்டாலினுக்கு அப்படிங்கிறார். மீட்டிங்ல வெளிப்படையாக சொல்றார், நான் வேற எந்த அரசியல்வாதியும் இப்படி அண்ணன்னு சொன்னதில்லை, ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய மூத்த சகோதரர் என்று சொல்லி அந்த ஸ்வீட்டையும் அவர்கிட்ட கொடுத்தாருல. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அண்ணாமலை வந்து இனிமேல் அண்ணாமலை மட்டுமில்ல, கோயம்புத்தூர்ல நடந்ததுனால நான் அண்ணாமலையை சொல்றேன், ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் தமிழ்நாட்டில் டெபாசிட் காலி அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னாங்க, நம்முடைய முதலமைச்சர் ஒண்ணு அடிச்சாரு பாருங்க, அட்டி பா. அவர் வந்து சொன்னாரு என்னன்னா, யோக்கியம் வாரானான் செம்ப தூக்கி உள்ளவைன்னு ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, அந்த யோக்கியம் யாருன்னா மோடி தான்ட்டாரு. ஏன் அப்படின்னா ஊழல், இவர்கள் ஊழலை பற்றி பேசுகிறார்கள் அல்லவா, மோடியினுடைய ரஃபேல் ஊழலை பற்றி நேற்று பேசி எல்லா ஊழலையும் சொன்னார், தேர்தல் பத்திர ஊழல் எல்லாவற்றையும் அடிக்கினார். அடிக்கிட்டு இவங்கதான் யோக்கியங்க, யோக்கியம் வரானா செம்பத்திக்கு உள்ளவைன கதையா இவர்கள் ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அதுல முக்கியமா இன்னொரு செய்தி பேசணும். இந்த ரஃபேல் விமான ஊழல் இருக்குல்ல, அதுல சில செய்திகள் இருக்கு, அதை நான் சொல்றேன். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான செய்தி உங்களுக்கு சொல்லணும். இந்த அண்ணாமலை வந்து எவ்வளவு தூரம் தமிழின விரோதியாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இருக்குது. கோயம்புத்தூருக்கு வர வேண்டிய ஒரு திட்டத்தை வரவிடாம போராட்டம் பண்ணி தடுத்து அது இப்ப குஜராத்துக்கு போற மாதிரி இருக்கு. நீங்க அப்போ கோயம்புத்தூர், அப்ப நீங்க ஏற்கனவே இப்ப ஹிந்திக்காரன்லாம் என்ன அடிச்சு ஓட்டினாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தியில ஒரு வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கோவையை குஜராத்தோடு இணைப்போம் அப்படின்னு ஹிந்திக்காரர்கள் சிலர் வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க அண்ணாமலைக்கு ஆதரவாக. அப்ப கோவைக்கு தொடர்ச்சியாக துரோகம் இழைக்கக்கூடிய, கோவையை வந்து குஜராத்துக்காக வந்து கோவை எப்படி போனாலும் பரவாயில்ல, குஜராத் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அண்ணாமலையினுடைய முகத்திரையையும் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போறோம், கிளி கிளின்னு கிளைக்க இருக்கிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவுக்கு சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. முதல்ல நம்ம அந்த அண்ணாமலை செய்த துரோகத்தை பார்க்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். அதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். அந்த துரோகத்தை பார்த்து விட்டு நாம வந்து இன்னும் சில ரஃபேல் தொடர்பான ஆவணங்களோடு கூடிய ஆதாரங்களோடு கூடிய சில செய்திகளை பேசலாம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. இது வந்து Coimbatore emerges as candidate for a semiconductor plant. Tata Group and Tamil Nadu governments in talks over potential investment. 2022லங்க Dravida Munnetra Kazhaga அரசு வந்த பிறகு கோவையில ஒரு செமிகண்டக்டர் பிளான்ட் ஒன்னு போடுறதுக்காக அன்னூர்ல ஒரு சிப்காட் தொழிற்பேட்டை நிறுவுவதற்கு முயற்சி பண்றாங்க. அந்த பகுதியில தொழில் வளத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. உடனே நம்ம அண்ணாமலை கொந்தளிக்கிறாப்ல. அது எப்படி? ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து கோயம்புத்தூர் வளரக்கூடாது. அண்ணாமலையை பொறுத்தவரை குஜராத் தான் எப்பவுமே வளரணும். நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். அவர் வந்து கன்னடரா இருக்கலாம், அவர் முதல்ல தமிழரே கிடையாது, கன்னடர். ஏன்னா அதை அவரே சொல்லியிருக்காரு, ப்ரௌடு கன்னடிக்கா அப்படின்னு. ஸோ அவர் கன்னடராக இருக்கலாம், அட்லீஸ்ட் கர்நாடகாக்காவது உண்மையா இருங்க. நீங்க கன்னடரா இருக்கலாம், உங்க தாய்மொழி கன்னடமாக இருக்கலாம். அட்லீஸ்ட் நீங்க என்ன செய்யணும், நான் சொல்லல, நீங்க தான் சொன்னீங்க I am proud Kannadiga அப்படின்னு. ஸோ நீங்க வந்து கர்நாடகாக்காவது உண்மையா இருங்க. ஏன் குஜராத்துக்கு உண்மையாக இருக்கிறீர்கள்? ஏன் இன்னொரு மாநிலத்துக்கு வந்து அவ்வளவு தெரியல? இப்போ குஜராத்துக்கு இந்த திட்டம் போக வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணாமலை இந்த சதியை செய்திருக்கிறார் அப்படின்னு நமக்கு ஐயம் எழுகிறது. காரணம், இந்த திட்டம் மே 1, 2022ங்க. இப்படி ஒரு செய்தி. அடுத்த செய்தியை நீங்க பாருங்க. அண்ணாமலை இதை கடுமையா எதிர்க்கிறாரு. Annur SIPCOT DMK government trying to destroy agri says Annamalai அப்படின்னு இந்த செய்தி. அதாவது விவசாயத்தை வந்து அழிப்பதற்கு முயற்சி பண்ணுவான் இந்த அரசு. அதனால அன்னூர்ல வந்து சிப்காட்டை வந்து வர விட மாட்டாராம். அதாவது இவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லா விதமான நச்சு ஆலைகள், ஸ்டெர்லைட் மாதிரியான ஆலைகளை எல்லாம் இங்க கொண்டு வந்து நம்ம தலையில கட்டுவாங்க. அதை எதிர்த்து போராடும் மக்களை தேச விரோதிகள் என்று சொல்வார்கள். கூடங்குளம் அணுஉலைக்கு எதிராக பேசினா தேச விரோதி, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக பேசினா தேச விரோதி. மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதற்காக தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் நீங்க வந்து நிலங்களை கையகப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட பொழுது அந்த மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தி அதை நிப்பாட்டணும். அப்படி போராடிய மக்களை தேச விரோதி நீங்க எல்லாம் பேசுனீங்க. ஆனா சிப்காட் தொழிற்பேட்டையை கொண்டு வந்தா அது வந்து விவசாயத்தை பாதிக்குதான், சரியா? சரி, ஓகே அப்படின்னு வச்சுப்போம் ஒரு வாதத்துக்கு இவர் சொல்ற மாதிரி. இப்ப அந்த தொழிற்சாலை எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த செய்தி, இவர் ஏன் இதை நிறுத்தி இருக்கிறார்? விவசாயிகளின் மேலாம் அக்கறை இல்லைங்க. விவசாயிகளின் மீது அக்கறை இருக்கக்கூடியவராக இருந்தால் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கணும்? காவேரி இஷ்யூல காவிரி நோடில்லா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தமிழ்நாடு நோடில்லா, காவிரி நோடில்லான்னு உன் வாயிலிருந்து எப்படி வார்த்தை வந்திருக்கும்? காவிரியை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று சொன்ன அண்ணாமலைக்கு விவசாயிகளை பற்றி என்ன கவலை இருக்க போகிறது? விவசாயிகளை பற்றி ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிறது தம்பி அண்ணாமலை நீ? இப்ப அடுத்த செய்தி பாருங்க. Tata group to start semiconductor chips production from Gujarat. நீங்க வந்து 2026ல இருந்து அவங்க வந்து எங்க தொடங்க போறாங்க? குஜராத்தில் டாடா நிறுவனம் இந்த செமி கண்டக்டர் பிளான்ட்டை வந்து தொடங்க இருக்கிறார்கள். ஏன்னா இங்க நீ வந்து என்ன செஞ்சுட்ட, குடைச்சல் கொடுத்து இப்ப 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 கோயம்புத்தூர்காரங்களுக்கு இந்த நிறுவனம் அங்கே வந்திருந்தால் கோவையினுடைய பொருளாதாரம் மேம்படும், கோவை வளம் பெறும். அண்ணாமலைக்கு அது பிடிக்காது. அண்ணாமலையை பொறுத்தவரை கோவை எப்பவும் ஒரு பதட்டத்துல இருக்கணும், சண்டையை போட்டுட்டு இருக்கணும் இப்படி நினைக்கிற ஆளு. அதனாலதான் நீங்க வந்து சண்டை இழுக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையை தூண்டுறது. இங்க வந்து எந்த இடத்திலும் வளர்ச்சி இருந்து விடக்கூடாது. நீங்க லூலு மால் வருகின்ற பொழுது இந்த அண்ணாமலை இதே தான் சொன்னான், ஞாபகம் இருக்கா? லூலு மால் ஒரு செங்கலை வைக்க விட மாட்டேன் அப்படின்னா. அதே லூலு மால் உத்தரப்பிரதேசத்தில் திறக்கப்பட்ட போது நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு உட்கார்ந்துருந்தான் அந்த பையன். எனக்கு நாளுக்கு நாள் அவன் பேர்ல மரியாதை சுத்தமா போச்சுங்க. ஏன்னா நேற்றும் பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து கண்ணாபின்னான்னு பேசியிருக்கான். நான் திருப்பியும் சொல்றேன், தம்பி நீ ஒழுங்கா பேசலைன்னா உனக்கு இதான் தம்பி பதிலா வரும். நான் பல முறை சொல்லிட்டேன், நான் வேற யாரையும் இப்படி பேசியதில்லை, எனக்கு பேசவும் தெரியாது, பேச வராது. உன்னை பத்தி பேசும்போது இயல்பாவே என்ன வருது? ஏன்னா உனக்கு அறிவும் இல்லை, உனக்கு எந்த அறமும் இல்லை, உனக்கு நாகரிகமும் இல்லை, நீ ஒரு அரசியல் கோமாளி, நீ ஒரு தத்தி. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நல்ல ட்ரீட்மெண்ட் எடுன்னு நான் உன்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கிறேன். நேற்று செய்தியாளர்கள் கேட்கறாங்க, என்ன கேள்வி கேட்கறாங்க உன்கிட்ட? நீங்க வந்து பெட்ரோல் விலை அண்ணன் கண்ணாபின்னான்னு ஏறி போச்சுங்க, 102 ரூபா ஆயிருக்கு. இதுதானே கேள்வி. 102 ரூபா ஆக்குனது யாருடா? யாரா ஆக்குனா 102 ரூபா? இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை என்ன? மக்கள் வந்து கொரோனால செத்து தவித்து கொண்டிருந்த பொழுது, மாண்டு மடிந்து கொண்டிருந்த பொழுது, ஈவு இறக்கம் இல்லாம வரி மேல வரி மேல வரி மேல வரியை போட்டு கச்சா எண்ணெய் விலை கீழே போயிட்டே இருக்குது. நீங்க இங்க வரியை ஏத்திக்கிட்டே இருந்தீங்க. அதுவும் எல்லாம் செஸ். ஏன் மாநில அரசுக்கு பங்கு கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாம் செஸ் வரியா போட்டு ஏத்துனீங்க. ஏத்தி 110 ரூபா வரை கொண்டு போய் விட்டுவிட்டு கண்ணா அப்புறம் தேர்தல் வரும்போது கொஞ்சத்தை குறைச்சிங்க. இப்ப திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கொஞ்சத்தை குறைக்கிறீங்க. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு பெட்ரோல் எவ்வளவு? 102 ரூபாய். அதை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். நீ என்ன பதில் சொல்லணும்? நீ என்ன சொல்ற? திமுகவிடம் கேட்பீர்களா? டேய், திமுக விலையை உயர்த்திச்சு, திமுக பெட்ரோல் விலையை உயர்த்திச்சு, பெட்ரோல் விலையை ஏற்றக்கூடிய இது வந்து யார்கிட்ட இருக்குது? வரி மேல வரி போட்டு ஏத்துனது யாரு? இல்ல எனக்கு புரியவே இல்லை. உன் பங்காளி அதிமுக கூட்டணியில் இருந்தபோது கூட பெட்ரோல் விலை ஏற்றப்பட்டது, எரிபொருள் விலை ஏற்றப்பட்டது. திமுக இதுவரை அதனுடைய ஆட்சி காலத்தில் ஒரு முறையாவது பெட்ரோல் டீசல் விலை ஏற்றிருக்குன்னு சொல்றான். நீ நிரூபி.
என்ன இவனெல்லாம் எப்படி அரசியல் வச்சுக்கா? இன்னொன்னு சொல்லட்டுமா, ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த முதலமைச்சர் பதவியேற்றவுடன் பெட்ரோலின் மீது லிட்டருக்கு 3 ரூபாய் விலையை குறைச்சாரு. என்ன பேசிட்டு இருக்கிற நீ? ஏத்திக்கிட்டே போவ, உன்னை கேள்வி கேட்டா பத்திரிகையாளர்களை வாய் இருக்குன்னா எது வேணாலும் கேட்பீங்களாங்கிறது. நீ வாய் இருக்குன்னா எது வேணாலும் பேசுவியாடா? என்ன நீ கோயமுத்தூரை வளர்ச்சி அடைய செய்யாமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ நல்லா தெரிஞ்சுக்கங்க. அண்ணாமலைக்கு டெபாசிட் தராது, அது வேற விஷயம். ஒருவேளை அந்த பையன் ஜெயிச்சான்னா, அண்ணாமலை ஜெயிச்சான்னா கோயம்புத்தூருக்கு விசுவாசமா இருக்க மாட்டான், குஜராத்துக்கு விசுவாசமா இருப்பான். அப்படின்னா லூலு மால்ல இப்ப வந்துட்டு இப்ப ஏன் லூலு மாலை நீ ஏன் தடுத்து நிறுத்துற சொல்லி எனக்கு முதல்ல. லூலு மாலுக்கு ஒரு செங்கல் வைக்க விட மாட்டேன்னு சொன்னவன் தான்டா நீ. எங்க போயிருக்கிற இப்ப? வாயில வர்றதெல்லாம் பொய் புரட்டு, சும்மா சவுண்ட் விட்டு 10 அல்ல கைகளை பக்கத்துல வச்சுட்டு ஆவுன்னு சவுண்ட் விட்டு நீ பெரிய ஆளு. என்ன சொல்றது? இப்ப நேத்து சிஎம்மோட கூட்டம், அதுக்கு வருவான் இவன் இருக்கான் விடுங்க. சிஎம்மோட கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிருக்குது ஒட்டுமொத்த பாஜகவும். இன்றைக்கு வந்து தி ஹிந்து அதனுடைய முதல் பக்கத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி இதுதாங்க. BJP has an edge but a tough fight is possible. பாஜக முற்று முழுவதுமாக தோல்வி அடையும் என்ற நிலை இல்லாவிட்டாலும் கூட டஃப் ஃபைட் is possible, நிச்சயமாக அது தோற்கடிக்கப்படவே முடியாத சக்தி அல்ல, அதை வீழ்த்த முடியும், அது பாசிபிள் என்று சொல்லி என்னெல்லாம் மக்கள்கிட்ட அவங்க ஒரு கேள்விகளை கேட்டு அந்த கருத்தை கொடுத்துருக்குறாங்க, கருத்து கணிப்பு. அதுல பிரதானமாக இந்த அரசு மீண்டும் வரக்கூடாது என்று நினைத்தால் அது எதற்காக நினைப்பீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த நடைபெறக்கூடிய இந்த பாஜக அரசு, மோடி அரசு மீண்டும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா நீங்க எதற்காக நினைப்பீங்க என்று கேட்கின்ற பொழுது வந்திருக்கக்கூடிய பதில் 32 விழுக்காட்டினர் இன்க்ரீசிங் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. இதுக்கு பதிலே இல்லை உங்க யாருக்கிட்டையும். வேலையில்லா திண்டாட்டம் ஏன் அதிகரித்திருக்கிறது என்ற கேள்விக்கு விடையே இல்லை. பிரைஸ் ரைஸ், இன்ஃபிளேஷன், பண வீக்கம், விலைவாசி உயர்வு 20 விழுக்காடு. ஃபெயிலிங் டிக்ரீசிங் இன்கம், நீங்க வந்து வருமானத்தை உயர்த்துவதில் அதான் பணவீக்கம்னாலே அதான் முடிஞ்சு போச்சு, வருமானமும் உயரல. அப்ப சராசரி சாமானிய மனிதருடைய வருமானம் உயரவில்லை, விலைவாசி கண்ணா பின்னான்னு உயர்ந்து விட்டது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சிருக்குது. இதை பத்தி பேசுங்கடா, இதை பத்தி பேசாம ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி மக்களை அப்படியே எவ்வளவு நாள் ஏமாத்த முடியும்? அங்க மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, அதனாலதான் பதில் சொல்றாங்க, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இந்த the most admired work of Modi's government ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மோடி அரசுடைய வியக்கத்தக்க ஒரு பணி அப்படின்னா நீங்க எது நினைப்பீங்கன்னா சிரிப்பீங்க நீங்க. ஒரே ஒரு பணியை தான் சொல்லியிருக்காங்க, அயோத்தியா டெம்பிள் 23% பேர். ஒட்டுமொத்த 10 வருட ஆட்சியில ஒரு கோவில் கட்டுவது மட்டும்தான் உங்களுடைய பணி அப்படின்னா, தமிழ்நாட்டுலதான் இருக்கிறதுலே கோயில் அதிகமா இருக்குது. கோவில்கள் யாருங்க வேண்டாம்னு சொல்லல, ஆனால் ஒரே ஒரு கோவிலை கட்டுவது மட்டும்தான் ஒரு ஒட்டுமொத்த அரசோட வேலையா? அப்ப வேலைவாய்ப்பை யாரு கொடுப்பா? விலைவாசி உயர்வை யாரு கட்டுப்படுத்துவா? இல்லையா? நாட்டுல யார் பாதுகாக்கிறது? எல்லையை யார் பலப்படுத்துவது? ஒரு கோயில் அப்படிங்கிறது ஒரு ட்ரஸ்டி கட்ட முடியும், ஒரு தனி நபர் கூட கட்ட முடியும்.
இதுதான். இதை தாண்டி அப்ப மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை தாண்டி அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னு கேட்கறான். நீங்க வந்து பிரச்சனை இந்த நாட்டுல விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இதற்கு என்ன பதில் அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க இல்லையா? இதற்கு இதுவரைக்கும் பாஜக காரங்கிட்ட எந்த பதிலும் இல்லை. இதைத்தான் நேற்று சுட்டி காட்டி நம்முடைய முதலமைச்சரும் ராகுல் காந்தியும் பேசுறாங்க. நம்ம முதலமைச்சர் பேசும்போது சொல்றாரு, பாஜக அரசு ஊழல் ஊழல்னு சொல்லுது, ஆனால் ரஃபேல் விமான ஊழலை பற்றி அவர் நேற்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். ரஃபேல் விமானம் ஊழல், ஒரு விமானம் 526 கோடிங்க. நம்ம காங்கிரஸ் ஆட்சியில போடப்பட்ட ஒப்பந்தம். பிரான்ஸ் நாட்டுல டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தோடு ரஃபேல் விமானத்தை வாங்குவதற்கு ஒரு விமானத்துக்கு, நல்ல கவனமா கவனிங்க, 526 கோடி அப்ப நம்ம போட்ட ஒப்பந்தம். பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே அதே விமானத்தை 1670 கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. யாருங்க வாங்குவா அப்படி? 500 கோடி எங்க இருக்கு, 1600 கோடி எங்க இருக்கு? கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். அப்ப இதை கேட்கிறாங்க ராகுல் காந்தி, ஏன் 3 மடங்கு அதிக விலை கொடுத்து வாங்குகிறீர்கள் அப்படின்னு கேட்டா, இது ராணுவ ரகசியம், உனக்கு சொல்றதுக்கு இல்லைன்ட்டாங்க. எதை கேட்டாலும் அப்படி ஒண்ணு தேசபக்தி, ராணுவம், ராணுவ ரகசியம், இது ராணுவ ரகசியம், உனக்கு சொல்ல முடியாது. இது எதை கேளுங்களேன், தேசபக்தி, ராணுவம், சாமி, கோயில், இப்படியே சொல்லி நம்மளை பயங்காட்டி மிரட்டுறது என்ன இது? இது என்ன வேலை? 500 கோடி ரூபா நீங்க ஒரு கோயில் காரியமாவே இருக்கட்டும், ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன், ஒரு கோயில் நாளைக்கு நீங்க, நான் பாக்குற மக்கள்கிட்ட விருப்பம் இல்லாம கேட்கிறேன், ஒரு கோயிலுக்கு நீங்க சும்மா ரொம்ப எளிமையா உங்களுக்கு புரியுற மாதிரி கேக்குறாங்க. ஒரு கோயிலுக்கு ஒரு கச்சேரி, ஒரு நையாண்டி மேளம், ஒரு பந்தல், இதெல்லாம் ஒருத்தர் வந்து புக் பண்றாருன்னு வைங்க, கோயில் நிர்வாகி 5000 ரூபான்னு வைங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் நையாண்டி மேளம் 10,000 ரூபாய் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து 40,000 ரூபான்னு போட்டிருக்காரு நையாண்டி மேளம் அப்படின்னா நீங்க என்ன கேட்பீங்க? அப்பா 10,000 ரூபாய் தான் போன வாட்டி அதே ஆளுக்கு, நீங்க வேற ஆளா இருந்தா கூட பரவாயில்ல, அதே ஆளுக்கு 10,000 ரூபாய் தானே நாங்க புக் பண்ணியிருந்தோம், அட்வான்ஸ் கொடுத்து வந்தோம், நீ 40,000 ரூபாய் கொடுத்துருக்க ஏன்னு கேட்டா அதெல்லாம் உனக்கு சொல்றதுக்கு இல்ல, இது சாமி குத்தமாயிப்போ, நீ இதை பத்தி பேசுனீங்கன்னு சொன்னா நீங்க என்ன கேட்பீங்க? அந்த கதை தான் இங்க. 526 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டது 1670 கோடி ரூபாய்க்கு போயிடுச்சு. சரி விட்டுருங்க. இந்த 126 விமானங்கள் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டுச்சு இந்தியா. 126 விமானங்கள். இவங்க போய் விலையை ஏத்திட்டு 36 விமானங்கள் போதும், 36 விமானங்கள் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன் குறைச்சிங்க? அதுக்கும் பதில் இல்லை. சரி, இந்த விமானங்கள் எல்லாம் பராமரிக்கக்கூடிய ஒப்பந்தம் சரியா, இதை வந்து இந்தியாவுல ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அது நம்முடைய இந்த ராணுவ விமானங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பராமரிக்கக்கூடிய நிறுவனம், அரசு நிறுவனம், பொதுத்துறை நிறுவனம் HAL. இந்த HALக்கு இதை பராமரிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை கொடுக்காம நட்டத்துல வங்கி மோசடியில் ஈடுபட்ட மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்த அனில் அம்பானியை கூட்டு போய் அவருக்கு இந்த ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்து அவர்களே நீ வச்சுக்கோ, நீ நல்லா இருந்து கொடுத்துட்டு வந்தார் மோடி. யாராவது கொடுப்பாங்களா? அவருக்கு இந்த தொழில அனுபவம் இருக்குதா கேட்டாரு ராகுல் காந்தி. உடனே ராகுல் காந்தியை சஸ்பெண்ட். நீங்க நாடாளுமன்றத்துக்கு வந்தாதான் நீ கேள்வி கேட்ப, வராத.
இது என்ன அநியாயம்? இதோட கொடுமை. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போதுங்க. நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகின்ற பொழுது நீதிமன்றத்தில் ரஃபேல் விமானம் தொடர்பான கோப்புகள், ஆவணங்களை கொண்டு வந்து கொடுங்கன்னு மாண்புமிகு நீதிபதிகள் சொல்லுகிறார்கள். இந்த அரசு என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? அந்த ஆவணங்களை எல்லாம் காணவில்லை. காணலையா? ஆமா, காணல. என்னங்க சொல்றீங்க? எங்க வச்சிருந்தீங்க அத? அதெல்லாம் பாதுகாப்புத்துறை அலுவலகத்தை வச்சிருந்தோம். பாதுகாப்புத்துறை அலுவலகத்துல வச்ச ஆவணத்தையே பாதுகாக்க முடியலையா? நீங்க எப்படி இந்த நாட்டை பாதுகாக்க போறீங்க? இதான் இந்த அரசோட லட்சணம். இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு புரிய தொடங்கி விட்டது. அதனாலதான் ரோட் ஷோ பிசுபிசுத்து போகிறது. அமித்ஷாவினுடைய தமிழக வருகை ரத்து செய்யப்படுகிறது. ராகுல் காந்திக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ராகுல் காந்தியும் நம்முடைய முதலமைச்சரும் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் மிக பிரம்மாண்டமாக மிகுந்த எழுச்சியோடு பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து இன்றைக்கு நிற்கிறார்கள் அப்படின்னு சொன்னா கஷ்டம் பாஜக தேர்றது. நேற்று முதலமைச்சர் சொல்லி அதே வார்த்தையை சொல்லி நானும் நிறைவு செய்கின்றேன். சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்ற முடியாது. பாஜக மக்களை ஏமாற்றிய காலம் முடிவுக்கு வருகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம். அது மட்டுமே இந்தியாவை காப்பதற்கான ஒரே வழி என்பதை சொல்லி உணர்ச்சிவயப்பட்டு மத வெறிக்கு உட்பட்டு அல்ல மதம் என்னும் மாயைக்குள் மயங்கி ஏன் என்னன்னே தெரியாம கொண்டு போய் இங்க யாரும் வந்து இங்க இவ்வளவு வருஷமா திமுக ஆட்சி செய்திருக்கிறது, இவ்வளவு வருஷமா காங்கிரஸ் ஆட்சி செய்திருக்கிறது. இங்க என்ன வந்து எந்த மதத்துக்கு இங்க வந்து ஆபத்து வந்துடுச்சு? எந்த மதத்துக்கும் ஆபத்து. யாரும் எந்த கோயிலையும் இழுத்து மூடல, யாரும் எந்த கோயிலும் வேணான்னு சொல்லல, சாமி கும்பிடாதீங்கன்னு சொல்லல, அதல்ல. அதனால உங்களை திசை மாற்றி மடை மாற்றி பெரு நிறுவனங்களுக்கு பெரு முதலாளிகளுக்கு லாபத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு மதமெனும் போதை ஊசி போடப்படுகிறது பாஜகவால். நீங்கள் அதற்கு அடிக்ட் ஆயிட்டீங்கன்னா, அடிமை ஆயிட்டீங்கன்னா உங்களையும் காப்பாற்ற முடியாது, இந்த நாட்டையும் காப்பாற்ற முடியாது. புரிந்து கொண்டு விழித்துக் கொள்வோம், இந்தியாவை காப்போம். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.